பார்த்தா தான் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ். உள்ளே வந்து நல்லா இவ்வளோ பெரிய பாம்பு தோல் மேய்ச்சலில் விட்டால் அவங்க பாட்டு மேய்ஞ்சி எல்லாத்தையும் பூச்சி போட்டு இலை கொடி எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. நம்மளோட வளர்ப்பில் வந்து முயல் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அவசரப்பட்டு உள்ளே போகக்கூடாது. ஜஸ்ட்டு சும்மா வேணால் உங்களுக்கு திறந்து காட்டுறேன். பாம்பா கீரியான்றது தெரில, இல்லை எலியான்றது. பாம்பா இருந்ததுன்னா அட் சேம் டைம் இவங்களும் கொஞ்சம் மோதுறதுக்கு கொஞ்சம் ஈக்குவலி ஃபைட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக இங்கேருந்து பிரித்து 3 பேர் அங்கே அமுச்சிட்டேன். கருப்பு வந்து நிறைய பேர் பயப்படுவாங்க, ராசி இல்லை இல்லைன்னு. அது என்னவோ எனக்கு கருப்புன்னா ரொம்ப பிடிக்கும். வந்துருக்கு பாருங்கள், இந்த மாதிரி பொந்து எலி பொந்து இருந்ததுன்னா பிரச்சனை. எது பூந்துட்டுருக்கும் பூந்துட்டுருக்காருன்னே தெரியாது. ரெண்டுமே நம்மக்கிட்ட பிறந்தது தான், வாழ்ந்துட்டாங்க நல்லா. இப்போ வந்து நம்ம மணிமங்கலத்தில் இருக்கிற ஃபார்மில் வந்து இங்கே பார்ட்டிஷன் போட்டு வச்சுருந்தோம். நீங்கள் பழைய வீடியோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா எப்படி இந்த பார்ட்டிஷன் போட்டோம், இதுக்கான செலவு எப்படி, இதுக்கான பிளான் எப்படி எல்லாமே போட்டிருப்போம். இப்போ இந்த பார்ட்டிஷனில் தான் வந்து சண்டைக்கோழி தனியாக, அப்புறம் வந்து வான்கோழி தனியாக, ஆடு தனியாக எல்லாமே விட்ருக்கோம். இதில் வந்து நம்ம சொல்லாத விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா முயலை பற்றி தான். ஸோ நம்மளோட வளர்ப்பில் வந்து முயல் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதை பற்றி நம்ம ஒன்றும் பேசலை. வரப்போகிற வீடியோவில் முயலை பற்றி நம்ம நிறைய பேசுவோம். அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி தான். அதையும் வந்து நம்ம வளர்க்க ஆரம்பித்தோம். அது குட்டி போட்டு அதுவும் வளர்த்துட்ருக்கு. இங்கே என்ன அட்வான்டேஜ்னால் மொட்டை மாடியில் இருந்த ஃபார்முக்கும் இங்கேக்கும் கொஞ்சம் அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. மொட்டை மாடியில் வந்து நம்மளுக்கு வந்து இழப்பீடு கிடையாது. இழப்பீடுனா இந்த பாம்பு, கீரி, பூனை, எலி இந்த டார்ச்சர்லாம் இல்லாத வந்து மொட்டை மாடியில் வந்து வளர்த்துடலாம். ஆனால் பிரச்சனை என்னென்னா நம்மளோட உழைப்பு. என்ன உழைப்புனா, உதாரணத்துக்கு வந்து நம்மளோட தீனி வந்து எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து போடுவோம். மொட்டை மாடி 3 ஃப்ளோர் 4 ஃப்ளோர் வந்து எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து போடுவோம். ஆனால் இங்கே வந்து தீனிக்கு பிரச்சனையே இல்லை. பாருங்கள், மேய்ச்சலில் விட்டால் அவங்க பாட்டு மேய்ஞ்சி எல்லாத்தையும் பூச்சி போட்டு இலை கொடி எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து இங்கே இருக்கிற இந்த விஷப்பூச்சிங்க, விஷ இதோட இது பிரச்சனை இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ ஒரு விஷயமே காட்டுறேன். அந்த கடைசியில் வந்து நம்ம இது நாட்டுக்கோழியெல்லாம் விட்டுருக்கோம். விட்டு அடுத்த நாளே பார்த்தோன்னா என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு கோழி வந்து இறந்து போச்சு. அந்த கோழி இறந்து போன கோழி காட்டுறேன். அது எதனாலன்றது எனக்கு தெரியல. இது பாருங்கள், இதுதான் அந்த கோழி. அந்த கோழிக்கு தலை இல்லை. மற்ற கோழிங்களுக்கு எல்லாமே வந்து அடி வாங்கியிருக்கு. அது கீரியா பாம்பா இல்லை எலியான்றது தெரியல. சரின்னு சொல்லிட்டு இப்போ அடுத்த நாள் போயிட்டு 2 நாள் கழித்து மூணாவது நாள் நான் டெய்லி இதை வந்து விசிட் பண்ணுறோம். மூணாவது நாள் பார்த்தா தான் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ். உள்ளே வந்து நல்லா இவ்வளோ பெரிய பாம்பு தோல் உரிச்சி கிடக்குது. அதனாலேயே உள்ளே போகிறதுக்கு பயமாக இருக்குது நம்மளுக்கு. அந்த பாம்பு தோல் எங்கே பார்த்தோன்னா இந்த பார்ட்டிஷனுக்குள்ளே தான். இப்போ வந்து உள்ளே பார்த்தோன்னா வந்து இந்த நாட்டுக்கோழியாக விட்ருக்கோம். உள்ளே போகிறதுக்கு பயமாக இருக்குது. திறந்து உள்ளே போகணுன்னா போகலாம், ஆனால் நம்மளுக்கு ஒரு தயக்கமாக இருக்குது. இப்போ வந்து பாம்பு பிடிக்கிற வந்து வர சொல்லியிருக்கோம். ஒரு செக் பண்ணி பார்த்துட்டு தான் உள்ளே போகணும். அவசரப்பட்டு உள்ளே போகக்கூடாது. ஜஸ்ட்டு சும்மா வேணால் உங்களுக்கு திறந்து காட்டுறேன். உள்ளே போகிறது நம்மளுக்கு சேஃப் கிடையாது. அங்கே பார்த்தோன்னா பாம்பு தோல் இருக்கும் பாருங்கள். அதெல்லாமே வந்து இதாக கோழிங்க வந்து சும்மா பிச்சு போட்டுருச்சுங்க. பிச்சு பிச்சு இருக்குது பாருங்கள் சின்ன சின்னதாக. இப்போ வந்து இது தண்ணி கேன் வச்சுருக்கேன்ல, இது பக்கத்தில் தான் வந்து ஒரு ஓட்டை இருக்குது கீழே, எலியோட பொந்து ஓட்டை தான். ஆனால் அதுக்குள்ளே அது அடைக்கலம் இருக்குன்ற ஒரு டவுட் இருக்குது. இருந்தாலும் இப்போ இதுக்குள்ளே இருக்கா இல்லை பாம்பு தோல் வந்து உரிச்சு போயிடுச்சான்றது நம்மளுக்கு தெரியல. அதனால் வந்து இப்போது பாம்பு பிடிக்கிறவர் வந்து பார்த்தோன்னே அவர் பார்த்து சொல்லிடுவார், இருக்கா இங்கே இல்லையான்ற விஷயம் வந்து அவங்களால வந்து ஒரு கணிப்பு பண்ண முடியும். அதனால் நம்ம உள்ளே போகாத கொஞ்சம் வெயிட் பண்ணுறோம். ரிஸ்க் எடுக்க வேணாம். அந்த கார்னரில் பார்த்தா இருக்கும் பாருங்கள் ஒரு தோல். அங்கே ஏதோ இங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பாம்பு தோல் தான். அதுதான் பிச்சு இருக்குது ஒன்று, அதெல்லாம் பிச்சு பிச்சு இருக்குது. இது ஆக்சுவலி நல்ல பாம்பு தோல் தான். எங்கே பூந்துக்கிட்டு எங்கேருந்து வருன்றது தெரில. புரிவே உடம்புலாம் சிலுக்குது. அதனால் ரொம்ப நேரம் இங்கே இருக்க வேணாம், நம்ம கிளம்பிடலாம். இப்போ வந்து நம்ம அடுத்த பார்ட்டிஷன் போயிடலாம். இந்த பார்ட்டிஷனில் என்ன வச்சுருக்கோன்னா, இதில் வந்து நம்மளோட ஸ்டோர் ஹவுஸ் மாதிரி எல்லாத்தையும் வச்சுருந்தோம். இப்போது மூவிங் ஃபார்வர்ட் நம்ம இன்னும் நிறைய அந்த விஷயத்தெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். இப்போ ரொம்ப கிளம்சியாக இருக்கும், அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நம்ம வந்து இங்கே வந்து அடை கோழி வச்சுருக்கோம். அந்த 2 கோழி இருக்குல்ல, அதுதான் முட்டை வச்சு அடை வச்சுருக்கோம். அது இதுக்கும் வந்து அந்த பக்கத்தில் இருக்கிற கோழிக்கு வந்து மூஞ்சிலெல்லாம் அடிபட்டிருக்கு. அதுதான் அந்த கூண்டுலேருந்து இந்த கூண்டுக்கு அந்த கேப் இருக்கும், அதில் வந்து வந்திருக்கு. அது பாம்பா கீரியான்றது தெரில, இல்லை எலியான்றது. பாம்பாக இருந்ததுன்னா கன்ஃபார்மாக வந்து இறந்துட்டுருக்கும். பாம்பு கிடையாது, என்னோடய கணிப்புப்படி ஏதோ எலியோ கீரியோ தான். என்ன ஆயிடுச்சு, அங்கே முட்டைலாம் உடஞ்சிருக்கும் பாருங்கள். முட்டை உடச்சிருச்சு. அந்த இது கூட சண்டை போட்டு அந்த முட்டைங்களும் உடஞ்சிருச்சு. இப்போதைக்கு சும்மா 2-3 முட்டைங்க தான் இருக்குது. சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க. உள்ளே வந்தால் மட்டும் கொஞ்சம் டென்ஷன் ஆவாங்க. இங்கேயும் கொஞ்சம் நம்ம பார்த்து தான் வரணும். ஏன்னா ஃப்யூச்சரில் வந்து இப்போ நிறைய பிளான் இருக்குது. இதுக்கு இந்த பார்ட்டிஷன் டு பார்ட்டிஷனே கீழே கேப் இருக்குது. அதனால் சைடில் கொஞ்சம் வந்து கல் எழுப்பி ஒரு முட்டி அளவுக்காவது கொஞ்சம் கல் எழுப்பணும் கொஞ்சம் பூமியிலேருந்துன்ற ஒரு பிளான் இருக்குது. இப்போ வந்து அங்கே இருக்கிறது பார்த்தோன்னா ஒரு முட்டை தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். 2 முட்டை இருக்குது, 2 3 4 முட்டை இருக்குது. அது என்ன பொரிக்கும் பொரிக்காதுன்னு தெரியல. ஏன்னா நிறைய உடச்சிட்டதுனால தெரில. இந்த கோழி தான் அது அடிபட்டிருக்கிறது. இது வந்து அடை உட்காந்துருக்கு. பட் இது கொஞ்சம் சேஃபாக இருந்திருக்கு, இன்னும் ஆகலை. அது கொஞ்சம் துரு துருன்னு இருக்கிறதுனால அது கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருந்திருக்கு. இதுதான் கொஞ்சம் மந்தமாக இருந்தது. ஆனால் இப்போ பரவாயில்ல எவ்வளோ அன்றைக்கி வர. நான் நேற்று முந்தா நேற்று தான் வந்து மருந்து கொடுத்துட்டு போனேன். ஸோ இந்த பார்ட்டிஷன் வந்து அடை உட்காரத்துக்காக நான் இப்போதைக்கு வச்சுருக்கேன். வாங்கி இப்போ அடுத்தது போயிடலாம்.
பக்கத்தில் பார்த்தோன்னா இது வந்து வான்கோழியோட பார்ட்டிஷனு. இந்த பார்ட்டிஷன் வந்து நம்ம வான்கோழிக்காக செப்பரேட்டாக பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட மொத்தமாக வந்து ஒரு 10 வான்கோழி கிட்டே இருக்குது. இந்த வான்கோழியிலேருந்து நான் என்ன பிளான் பண்ணேன்னா, எப்போ அங்கே பாம்பு வந்ததுன்னு தெரிஞ்சுதோ அப்போ தான் என்ன பண்ணோன்னா, இதுலேருந்து ஒரு 2-3 வான்கோழி எடுத்துகிட்டு போய் நம்ம நாட்டுக்கோழி கூட சேர்த்து விட்டுடுவோம். ஏன்னா ஒரு பெரிய உருவம் இருந்ததுன்னா அந்த இடத்துல எலியோ கீரியோ கொஞ்சம் வர்றதுக்கு கொஞ்சம் தயக்கமாகவும் இருக்கும். அட் the same time இவங்களும் கொஞ்சம் மோதுறதுக்கு கொஞ்சம் ஈக்குவலி ஃபைட்டாக இருக்கும். அப்படின்றதுக்காக இங்கேருந்து பிரித்து 3 பேர் அங்கே அனுப்பிச்சிட்டேன். அந்த 3 பேர் தான் ஃபஸ்ட்டு வந்து வெளில அனுப்பி விட்டுருக்கிறது. அவங்க தான் ஃபஸ்ட்டு நாட்டுக்கோழியிலேருந்து வெளில அனுப்பி விட்டேன். இப்போ இவங்களையும் அனுப்புனா அவங்க கூட மிக்ஸ் ஆகிடுவாங்க. இப்போ அவங்கள உள்ளே அனுப்பிட்டு தான் இவங்கள வந்து வெளில அனுப்பணும். ஸோ இந்த இடம் வந்து இவங்களுக்கு தான் மேக்ஸிமம் ஆல்டர்னேட்டிவ் டேஸ். ஒரு நாள் உள்ளே விடுவோம், ஒரு நாள் வெளில விடுவேன், ஒரு நாள் வெளில விடுவேன், ஒரு நாள் வெளில விடுவேன். இவங்க பறந்து போகிறதுக்கு அவ்வளோவா இது கிடையாது, அதனால் தைரியமாக விட்டுருவேன். இப்போதைக்கு பிரச்சனை இல்லை. மரங்கிரம் வளர்ந்துட்டா தான் நம்மளுக்கு பிரச்சனை. மரத்தில் மேலே ஏறி உட்காந்து என்ன டார்ச்சர் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரில. ஏன்னா நிறைய வீடியோஸ் பார்க்குறோம், அதிலெல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க, அதுலேருந்து தான் இன்த்து எடுத்துக்கிறோம். இங்கே வந்து பார்த்தா வந்து கருங்கோழி வந்து இங்கே தனியாக பார்ட்டிஷனில் விட்டுருக்கேன். அது நம்ம மெயினாக சொல்லணுன்னா ஒரு நஸ்டாலிக் ஃபீலிங்காக தான் இருக்கும். என்னென்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபார்முன்னு ஆரம்பித்ததே வந்து கருங்கோழியில் தான். அது முட்டை ஒன்று இருக்குது பாரு, போட்டிருக்கு, 2 முட்டை இருக்குது, எடு அது. அது என்னவோ கருப்பு வந்து நிறைய பேர் பயப்படுவாங்க, ராசி இல்லை இல்லைன்னு. அது என்னவோ எனக்கு கருப்புன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ கருங்கோழியில் தான் வந்து நம்ம ஃபார்மே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபார்ம்னா லைக் கோழியை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கருங்கோழியிலேருந்து ஆரம்பித்தது. நம்ம கடை மேலே சின்ன ஒரு ரூமில் ஒரு வளர்க்க ஆரம்பித்து அப்படி அப்படியே அதுலேருந்து நிறைய இலப்பாயி அதுலேயும் வந்து நிறைய லெசன் லேர்ன் பண்ணி நோயெல்லாம் பார்த்து படிப்படியாக வளர்த்து எல்லாத்தையும் வந்து சேல் பண்ணி கடைசியில் 2 கோழியை திருப்பி வச்சு அந்த 2 கோழியிலேருந்து திருப்பி இத்தனை ஆக்குனது. இதுலேயே நான் நிறைய குறைச்சிட்டேன், நிறைய சேவல். நான் சொன்னேன்ல அங்கே பொந்து இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி தான் இங்கேயும் பொந்து இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பொந்து எலி பொந்து இருந்ததுன்னா பிரச்சனை, எது பூந்துட்டுருக்கும் பூந்துட்டுருக்காருன்னே தெரியாது. அதனால் எந்த ரூமுக்கு வந்தாலும் கொஞ்சம் சேஃபாக வந்துட்டு போகிறது நம்மளுக்கு நல்லது. இந்த மாதிரி கவுந்தும் இருக்கக்கூடாது. இப்போ வந்து கடைசி பார்ட்டிஷன் பார்த்தோன்னா அதுதான் வந்து சண்டைக்கோழி. ஸோ இந்த பார்ட்டிஷன் தான் வந்து சண்டைக்கோழி விட்ருக்கேன். சண்டைக்கோழி, முயல். ஏன்னா முயல் வந்து நம்ம கேஜுக்குள்ளே விட்ருக்கோம், அதனால் பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களுக்கு தெரியும் சண்டைக்கோழின்றது எப்படி சண்டை போடுன்றது. மேபி இவங்க கொஞ்சம் ஃப்யூச்சரில் கொஞ்சம் நல்லா ஹெல்த்தி ஆகிட்டான்னா எனக்கு பாம்புக்கு கொஞ்சம் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்களும் எனக்கு ஒரு லக்கி சாம் மாதிரி தான். ஸோ வரப்போகிற வீடியோவில் இவங்களை வச்சு நம்ம ஹேச்சிங் பண்ணலாமா என்ன பண்ணலான்ற விஷயத்தை காட்டுறேன். இது வந்து முயல், நம்ம இங்கே வச்சுருக்கிறவங்க வந்து முயல் குட்டி. இதில் வந்து அதுதான் வந்து நம்மக்கிட்ட பிறந்த குட்டி. ரெண்டுமே நம்மக்கிட்ட பிறந்தது தான். வளர்ந்துட்டாங்க நல்லா. ஸோ கேஜ் நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. நம்மளோட பாஸ்ட் வீடியோஸில் பார்த்தோம்னா கேஜ் நம்ம நிறைய வாங்கியிருந்தோம். அந்த கேஜ் வந்து இப்போ மெயினாக யூஸ் பண்ண போகிறதே முயலில் வந்து நிறைய குஞ்சு எடுத்து அதை வந்து நிறைய பாப்புலேஷன் இன்க்ரீஸ் பண்ணுறது தான் நம்ம பிளான். ஏன்னா முயல் வந்து ஒரு நல்ல சோர்ஸ் ஆஃப் இது. ஸோ வரப்போகிற வீடியோவில் வந்து இன்னும் நிறைய நம்ம பிளான்ஸ் இருக்குது. அந்த பிளானை பற்றி எக்ஸிக்யூஷன் பண்ணி எப்படி எப்படியெல்லாம் நம்ம செய்ய போகிறோன்ற விஷயத்த நம்ம காட்டலாம்.